அதெல்லாம் கடவுள் தீர்மானிக்குது.
மக்கள் ஓட்டு போட்டதை தீர்மானிக்கிற, கடவுள்லாம் தீர்மானிக்க மாட்டாரு.
மக்களும் இங்க தீர்மானிக்கணும், கடவுளும் தீர்மானிக்கணும். அவருக்கு தெரியும்.
அவருக்கு எப்படி தெரியும்? மிஷினுக்கு தான் தெரியும். நம்ம எப்படி BJP ஜெயிக்க சொல்லலாமா?
தெரியல.
கடவுள் கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப அவரை யார் ஜெயிக்க வச்சாங்க?
முதல்ல நீங்க என்ன பண்ணீங்க? முதல்ல உங்க தெருவுக்கு என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. உன் வீட்டுல உன் தெருவுக்கு என்ன பண்ண, உன் ஏரியாவுக்கு என்ன பண்ண, உன் ஊருக்கு என்ன பண்ண, அப்புறம் தான் நீ நாட்டுக்கு என்ன பண்ணன்றதுக்கு வர முடியும்.
விவசாயம் ஜெயிக்கணும், நாடு ஜெயிக்கணும், மக்கள் ஜெயிக்கணும்.
அப்ப எப்படி சீமான் வரணுமா?
யார் வந்தாலும் ஓகே. நம்மளுக்கு யாரு அவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும் தெரியல, தெரியாது.
இல்ல, சீமான் வந்து விவசாயி சப்போர்ட் பண்றாரு.
அதெல்லாம் கடவுள் தீர்மானிக்குது.
மக்கள் ஓட்டு போட்டதை தீர்மானிக்கிற, கடவுள்லாம் தீர்மானிக்க மாட்டாரு.
மக்களும் இங்க தீர்மானிக்கணும், கடவுளும் தீர்மானிக்கணும்.
கடவுள் என்ன பண்ணுவாரு அங்க வந்து?
கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து மெயின் இது பண்ணி இந்த இதுக்குதான் இது போடணும்ட்டு அவருக்கு தெரியும்.
அவருக்கு எப்படி தெரியும்? மிஷினுக்கு தான் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு உதயசூரியன்.
மிஷின் தெரிஞ்சா கூட, மிஷின் தெரிஞ்சா கூட மக்களுக்கு
நம்ம ஊர்ல எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப புதுசா நடிகரா ஒருத்தர் வந்துட்டு பெரிய லெவல்ல தமிழ்நாட்டுல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சார், நான் சொல்றது என்னன்னாக்கா, உங்களுக்கு எனக்கு விஜய் பிடிக்குமா பிடிக்காதாங்கிறதுலாம் அப்பாற்பட்ட விஷயம். நான் சொல்றது என்னன்னா, நீங்க நடிகர்ன்றது உங்க தொழில பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குன்னு நான் கேக்குறேன். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த இடத்துக்கு உள்ள வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் அரசியல்ன்றது நான் எல்லாருமே வந்து போனவுடனே இறங்கி அடுத்ததுல முதல்வராக இருந்து அப்படிலாம் கிடையாதுங்க.
எடுத்தோடனே சிஎம் ஆகுறது அப்படி இல்ல.
முதல்ல நீங்க என்ன பண்ணீங்க, முதல்ல உங்க தெருவுக்கு என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. உன் வீட்டுல உன் தெருவுக்கு என்ன பண்ண, உன் ஏரியாவுக்கு என்ன பண்ண, உன் ஊருக்கு என்ன பண்ண, அப்புறம் தான் நீ நாட்டுக்கு என்ன பண்ணன்றதுக்கு வர முடியும். எதுவுமே பண்ணாமே நேரா வந்து நான் அரசியல்ல குதிக்கிறேன்னு சொல்லி குதிக்கிறதுன்றது நல்லாவே இல்லையா சார்?
2026 யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
2020 டாக்டர் ஸ்டாலின் அவர் தலைவர்.
ஸ்டாலின் அவர் விடியல் தர போறவர் தான் ஜெயிப்பாரு.
விடியல் தலைவர் தான்.
அவர் ஜெயிப்பாரு. ஆனா இப்ப புதுசா விஜய் வந்து அவங்களுக்கு ஃபுல்லா காம்படிஷனா இருக்காரு.
அது எங்களுக்கு எங்க தலைவர் தான் மக்கள் எல்லாம்
இல்ல இப்ப யங்ஸ்டர்ஸ் எல்லாமே டோட்டலா விஜய் பக்கம் இருக்காங்க.
ஸ்டாலின் தான்.
2020 கொடுத்தாலும் நீங்க மாத்தி போட மாட்டீங்களா? இப்ப என்ன சார், இப்ப இவங்களுக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க? நான் விஜய்க்கு போறேன்னு சொல்றேன்.
அவங்க எல்லாமே எங்க பாரம்பரியம் கூட தலைவர் சூரியன் தான்.
உங்களுக்கு ஓகேண்ணே. இப்ப இவங்க எல்லாம் வந்துட்டு விஜய் விஜய்ன்னு சொல்றாங்களே, அது எப்படி நீங்க
அது எல்லாம் என்கேஸ் இப்ப சொல்றாங்க. அவங்க போக போக புரிஞ்சு கொள்வாங்க.
புரிஞ்ச? எப்படியோ தோத்ததுக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறீங்களா?
தோத்ததுக்கு அப்புறம் ஒண்ணு பண்ண முடியாது.
தோத்ததுக்கு அப்புறம் ஒண்ணும் முடியாது. உங்ககிட்ட தான் வந்தாங்க.
இப்ப இளைஞர்கள் வந்து இந்த ரசிகர்கள் வச்சு அப்படி விஜய் விஜய்க்கிறாங்க. பாரம்பரியங்கிற வகையில ஸ்டாலின் தலைவர்.
ஸ்டாலின் தான் வராரு, அவர் தான் MKS, அவர் தான். எலெக்ஷன் வரப்போகுது, யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். இது
இதெல்லாம் சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய ஆன்சர்.
இது வந்து சொல்லக்கூடாத.
உனக்கு தான் கேக்குறேன், இது நீ சொன்னதான் நடக்கணும்னு அவசியம் இல்ல, உன்னோட ஆசை.
இப்போது வரைக்கும் எனக்கு ஐடியா இல்ல. ஓட்டர் ஐடி இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு. இப்போதைக்கு ஐடியா இல்ல யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு.
ஏன் இப்ப இவங்க யாருமே எதுவுமே பண்ற மாதிரி தெரியலையா?
டிசிஷன் மேக் பண்ணல. எனக்கு தெரியல, மேபி என்னோட லைஃப்ல அவ்வளவா இம்பாக்ட் எதுவும், யார் வந்தாலும் எனக்கு இம்பாக்ட் இருக்காதுன்னு தான் தோணுது.
அப்படியா?
எஸ்.
ஏன் அப்படி சொல்ற? இப்ப வந்துட்டாங்க dmk திரும்ப வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் பில்லு இதுல எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு விட்டாங்க, அப்போ லைஃப்ல இம்பாக்ட் இருக்காதா?
அப்ப இருந்தா இம்பாக்ட், ஐ மீன் இப்ப டே டு டே லைஃப்ல அந்த அளவு இம்பாக்ட் எதுவும் இல்ல.
அது எல்லாமே மாறும்னு சொல்றேன். இப்போ டே டு டே லைஃப்ல நீ ஃபர்ஸ்ட் ஒரு 1000 ரூபாய்க்கு தான் கரண்ட் பில் பிளான் பண்ணியிருப்ப, அது இவங்க வந்தோடனே ஒரு திரும்ப 2000 ரூபாய் ஆகும்.
யாராச்சும் 54,000 இருந்து 30,000 ரூபா மாறும்.
அந்த மாதிரி இருந்தா
அது எப்படி? அதனால இம்பாக்ட் இல்லைன்னா சொல்ல முடியாது, நமக்கு எப்படி வேணா இம்பாக்ட் ஆகும்.
ம் ம்
அதனால நம்ம இப்ப இருந்தே யோசிக்க ஆரம்பிச்சிடணும் யாரு பெஸ்டா இருக்காங்க.
மேபி கெட்டுற டேக்ஸ் எல்லாம் கரெக்டா எல்லாத்துக்கும் போய் போய் சேர்ந்துச்சுன்னா it will be good.
ம் ம்
Like இப்போ ரோட் டேக்ஸ் கட்டுறோம், ரோடு சூப்பரா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆ ம் பொதுவா அப்படியே அந்த மாதிரி இது நம்ம வந்து தண்ணி கேன் வாங்குறோம், அதுக்கு டேக்ஸ் நல்லா, தண்ணி நல்லா இருந்தா நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி. ஆமா, குடுக்குற காசு எப்படி எல்லாத்துக்கும் டேக்ஸ் இருக்குல்ல, குடுக்குற டேக்ஸுக்கு எல்லாமே கரெக்டா வந்துச்சுன்னா அப்படி பக்காவா இருக்கும்.
ம் யார் அதை கரெக்டா பண்ணுவா?
இது நீங்க எப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
அதை எப்படி வேணாலும் அப்படிதான் வருவேன். பட் எம்ஜிஆர் அவங்க காரணமா எக்ஸாம்பிளா சொல்றாங்க தானே.
சார், எம்ஜிஆர் எல்லாம் நம்ம என்ன சொல்றது, அவர் கிட்டக்கெல்லாம் நம்ம நெருங்க கூட முடியாது சார். ஏன்னா அவங்கெல்லாம் சாதாரணமா வரல. எம்ஜிஆர் சினி ஃபீல்டுக்கு வரும்போது 55 வயசு, ஓகேங்களா? 55 வயசுக்கு தான் சினி ஃபீல்டுக்கே வந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சினிமா ஃபீல்டுல நடிச்ச பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்குள்ள நெருக்கமா போய் மக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாரு, எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் உள்ள வந்தாரு. அது மாதிரி யாரு பண்றாங்க இப்போ வரவங்க சொல்லுங்க நீங்க.
நீங்க எம்ஜிஆர் எப்படி பாக்குறீங்க? அவர் அரசியல் தலைவரா?
சார், எம்ஜிஆர் வந்து வாழும் கால மகான், வாழ்ந்த மகான், வாழும் மனித கடவுள்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அவரு மத்தபடி அவருடைய பர்சனல் லைஃப் பத்தி எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா நிறைய பேர் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்க பர்சனல் எம்ஜிஆர் போட்டோ வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த இன்னொருத்தர் சொல்லுவாங்க, ரெண்டு பேர் போட்டோ சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேர் போட்டோ வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உழைக்கும் எண்ணம் வரும், அந்த பணம் ஈர்க்கக்கூடிய சக்தி அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா எம்ஜிஆரை பத்தி எல்லாம் நான் இதுவரை கேள்விப்பட்டு, இப்ப நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு இருக்கு சார், இல்லைன்னா சொல்லல.
எல்லாத்துக்குமே இருக்கு.
நான் நெகட்டிவ் விட்டுருங்க, பாசிட்டிவ் எவ்வளவு இருக்குதுன்ற பாருங்க. பாசிட்டிவ் பார்க்கும்போது பார்த்தா எம்ஜிஆர் கிட்ட நிறையவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதனால அவருடைய சக்சஸ்க்கு அதுவும் ஒரு காரணம். அவருடைய பாடல்கள்ல பாத்தீங்கன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா வன்முறை இருக்குதா? கிடையாது.
பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்,
கருத்துக்கள் இருக்கு, நிறைய கருத்துக்கள் இருக்கு. இளைஞர்களுக்கு தேவையான இது இருக்குது.
கீதாவான மெசேஜ்.
எல்லா வயதான, அதாவது வயசு குழந்தைங்கள்ல இருந்து வயதானவங்க வரைக்கும் தேவையான கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
அவர் சொல்லும் பொழுது அதை பார்க்கும் பொழுது தப்பு செஞ்சவங்க கூட திருந்தணும்னு ஒரு எண்ணம் வரும்.
ம்
இல்ல நம்ம நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாறுதல்கள் வரணும்னு நினைக்கிறவங்க வருவான்.
ம்
சரி, இன்னைக்கு இருக்கிற விஜய் படமாகட்டும் யாராகட்டும், இப்ப இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் தம் அடிக்காம படத்தை காட்டியிருக்காங்களா சொல்லுங்க? ஒரு வில்லன் போய் தடுக்கிறான், கட்சியில வில்லன் செய்ய வேண்டிய அவன் தான் செய்யறான்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அது என்ன இருக்கு சொல்லுங்க? அது நடிகை ஹீரோ சேஞ்ச் ஆனா வில்லன் சேஞ்ச் ஆனா ரெண்டும் ஒண்ணுதான்.
அதுதான்.
யார் வருவாங்க யார் இது பண்ணுவாங்கன்னு கடவுளுக்கு தான் தெரியும்.
கடவுளுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
கடவுள் இல்லாத பொய் கிடையாது. கடவுள் தான் மெயின் முதல்ல.
முதல்ல தான் மெயின். அப்ப எப்படி BJP ஜெயிக்க சொல்லலாமா? அவங்க தான் கடவுளுக்கு ஆதரவு தர்றாங்க.
தெரியல.
அதுவும் தெரியலையா? நீங்க கடவுள் தான் சொன்னீங்க. கடவுள் இப்ப திராவிட இப்ப இது நம்ம சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, கடவுள் கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப அவர் அப்புறம் அவரை யார் ஜெயிக்க வச்சாங்க? பட் அது இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அதான் விருப்பப்படுறாங்க.
மக்களுக்கு ஏதாவது நீ கருத்து சொல்ல வந்துக்கிறீங்களா? ஒண்ணுமே கிடையாது.
இப்ப கருத்து சொன்னா பூமர்னு சொல்லிடுறாங்க.
அதுதான் சார் கருத்து சொல்றதே இன்னைக்கு இப்ப முட்டாள்தனம்ன்ற மாதிரி ஆயிப்போச்சு. கருத்து உன் கருத்து நீ ஒரு வச்சுக்கோ, என் கருத்தை எட்டாந்து என்கிட்ட திணிக்காத அப்படிங்கறதா மக்களோட எண்ணம் ஆயிடுச்சு சார். அதனால யாருக்கும் கருத்து சொல்றதை விட்டுட்டு இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பொழப்பாக்கணும். நம்ம பொண்டாட்டிக்கும் சரி,
யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க 2026ல?
சார்? எப்போ 2000, அதாவது நம்ம மக்கள் என்னைக்கு அவங்க கொடுக்குறாங்க நான் வாங்குறேன், நான் வாங்குறதால கொடுக்குறாங்கன்ற எண்ணத்தை மறந்து ஒழுங்கா அதாவது எந்த கட்சியா இருக்கட்டும் சார், அவன் எப்பேற்பட்ட பெரிய ஆளா கூட இருக்கட்டும், நான் சொல்றது இந்த ஆள் வந்தா செய்யக்கூடிய தகுதி இருக்குன்னு அனலைஸ் பண்ணி ஓட்டு போட்டால் தவிர்த்து மத்தபடி நாம வந்து என்னைக்குமே தூக்கு தூக்கியா தான் இருப்போம்.
என்ன
அப்படிதான். என்ன சார் எப்படிங்க ஐயா? என் பாயிண்ட் ஆஃப் வியூல இல்ல சார், நான் தேர்தலில் தான் அதை சொல்லணும். அது ஓட்டு போட்டு
அவரோட
ஏன்னா எங்க ஏரியா நான் வந்து வாணியம்பாடி,
அங்க
யாரு நிக்கிறாங்கன்றத பார்ப்போம். எனக்கு வந்து நான் இது வரைக்கும் நான் என் மனசாட்சி பட்டு தான் சார் நான் ஓட்டு போட்டிருக்கேன். அது எந்த நான் கட்சி பார்த்து ஓட்டு போட்டது கிடையாது.
இப்ப இருக்கிற கவர்மெண்ட் இருக்கிற கவர்மெண்ட் திருப்தியா இருக்கா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும்? நல்லா பண்றாங்களா?
இல்ல சார், அவங்க எல்லாத்தையும் கரெக்டா பாக்குறாங்களான்றது தெரியல சார். இப்ப இருக்கிற கவர்மெண்ட் இருக்குது இல்லைன்னு சொல்லல, அவங்க எல்லாத்தையுமே கரெக்டா பாக்குறாங்களான்னு தெரியல. அதாவது ஆட்சியில இருக்கிறவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாது சார். அவங்களுக்கு சபார்டினேட் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது மக்களோட குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலை கிடைக்காம பல போராட்டங்களுக்கு மத்தியில மாட்டின்னு முழிக்கிறாங்க. அவங்கள பத்திலாம் இந்த கவர்மெண்ட்டும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டுமே அவங்கள என்னன்னு கூட சீண்டவே இல்லை. அவங்க போராட்டம் பண்ணி கூட அவங்க யாருமே எதுவுமே காட்டவும் இல்லை. பாதிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் நிறைய பேர் செத்தே போயிட்டாங்க.
ஆமா, இப்போ
இந்த போராட்டம் எல்லாம் இப்ப எங்க அது எங்க குடும்பமும் ஒண்ணு இருக்குது. அதுல 51 வயசு ஆயிடுச்சு எங்க ஒய்ஃபுக்கு, பாதிக்கப்பட்ட ஸ்டூடெண்ட் தான். இன்னும் அவங்களுக்கும் வேலை கிடைக்கல. இந்த மாதிரி இருக்கு நிறைய விஷயங்களை எவ்வளவோ சொல்லலாம். அது நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு சார். அதாவது மக்களோட எல்லா குறைகளையும் தீர்க்கணும்ன்றது முடியாது, அது யாராலையும் முடியாது. மேக்சிமம் என்ன சொல்ல வராங்கன்றதையாவது அவங்க கொஞ்சம் காதுல வாங்கிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். எந்த அரசாங்கமா இருக்கட்டும்,
2 மாசம் யார் ஜெயிக்கிறான்னு பாத்துருவாங்க.
ஏதாவது சரி சார், யார் ஜெயிச்சாலும் சரி, மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நிலையில வரணும். சாப்பிடுங்க வேணாம்னு சொல்லணும், கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடுங்க, அவ்வளவுதான்.
நாம கொடுத்துட்டு சாப்பிடுங்க, ஓகே,
அவ்வளவுதான் சொல்றோம். மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யுங்க. நீங்க ரொம்ப மக்களை தூக்கி பணக்காரன் ஆகுறேன் 5 லட்சம் தரேன், 20 லட்சம் அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் நாங்களே பாத்து,
யாருக்கும் அந்த இலவசங்களை கொடுத்து கெடுத்துடாதீங்க, தயவு செஞ்சு வேணாம். இலவசம் யாரும் கேட்கல.
இலவசங்களை யாருமே கேட்கல சார்.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன், இப்ப மகளிர் இலவச பேருந்து எதுக்காக விட்டுருக்கீங்க? தேவையே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பேருந்து விடுறத விட கன்செஷன்ல கொடுங்க. ஒரு ஊனமுற்ற ஒரு கன்செஷன், ஒரு லேடிஸ்னாக்கா 10 ரூபாய் டிக்கெட் 5 ரூபாய் டிக்கெட் கொடுங்க. சுத்தமா ஜீரோனாக்கா வீட்டுல வேலை வெட்டி இல்லாம எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா பிரியாணி சாப்பிடறதுக்கு பஸ் ஏறி வராங்க, மாத்திரை வாங்குறதுக்கு பஸ் ஏறி வராங்க. இதெல்லாம் தேவையில்லாம கவர்மெண்ட்டுக்கு வீண் செலவு தானே சார், தேவையில்லாத செலவுகள். அதனால இப்ப இதனால கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம் இருக்கா? நஷ்டத்துல தான் போக்குவரத்து.
ஓட்டுல தான் லாபம்.
நஷ்டத்துல தான் போகும். நஷ்டத்துல போறதுனால யாருக்கு என்ன லாபம்? நஷ்டம் வேணாம். நான் சொல்றதுனால உங்களோட லாபத்துல கொஞ்சம் குறைச்சி அந்த பெண்களுக்கு பண்ணணும்னு நினைச்சா பண்ணுங்க. அதை விட்டு யாருக்கும் இலவசம் கொடுங்க. மிக்சி கொடுக்கறதுனால யார் வீட்டுல மிக்சி இல்ல, கிரைண்டர் இல்ல, அரிசி இல்ல, அரிசி வாங்க முடியல, மிக்சி வாங்க முடியல, கிரைண்டர் அவன் கல்யாணமே பண்ணிக்க தேவையில்லை. அவனுக்கு என்னது குடும்பம்?
அப்படியே தான் கல்யாணம்
அவனுக்கு எது குடும்பம்னு கேட்கணும். தன்னுடைய தன்னை நம்பி தன்னையும் தன்னை நம்பி இருக்கிறவங்களை கூட காப்பாற்ற முடியலன்னா அவனுக்கு என்னத்துக்கு அந்த எல்லாமே அரசாங்கம் இலவசமா கொடுக்கணும் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறது முதல்ல தப்பு தப்பு.
கரெக்ட்.
அதை முதல்ல அரசாங்கம் எந்த அரசாங்கம்னா கட்டும், அதை நிப்பாட்டிட்டாங்கன்னா அதாவது உதவி செய்யுங்க, எல்லாத்தையும் வாரி சும்மாவே கொடுத்துறாரு. கொடுத்தாவே மக்களுக்கு உழைக்கணுங்கிற எண்ணம் சுத்தமா வராது.
சுத்தம் வராது.
இன்னைக்கு 100 நாள் வேலை வந்ததுக்கு அப்புறம் ஜனங்க விவசாயம் போய் பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பயிர் அறுவடை பண்றதுக்கு ஆள் வர மாட்டேன்றான், எதுக்குமே கூலிக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்றான். இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் மக்கள் கண்டிப்பா
100 நாள் வேலைக்கு போயிட்டு நான் ஜாலியா உட்காந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு வராங்க தான் பாக்குறாங்களே தவிர்த்து வந்து போவோம் உழைப்போம்ன்றது மக்கள் கிட்ட ஒரே ஒரு என்ன தெரியுங்களா, உழைக்காம பணம் வருமா அப்படிங்கிற எண்ணம் மனநிலை இப்ப நிறைய வந்துருச்சு. அந்த மனநிலை குறையணும். அதே மாதிரி சென்னையில நிறைய இடத்துல கேள்விப்பட்டேன், வன்முறைகள் நிறைய தலைவிரிச்சு ஆடுது, போதைப் பொருட்கள்லாம் நிறைய ஏதாவது ஆகுது.
அது கவர்மெண்ட் ஏதாவது கண்டிப்பா இது பண்ணணும். ஆமா,
இதெல்லாம் இல்லாம இருந்தா அந்த சமூகம் நல்லா இருக்கும். அது எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி, எந்த அரசியல் வந்தாலும் இந்த போதைப் பொருள் இந்த இளைஞர்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துற மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
எந்த அரசியல் வந்தாலும் கண்டிப்பா
அதே மாதிரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்களும் எல்லாமே செய்யறாங்க, அது மேலும் வளரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
செய்யறாங்க.